டேய் சேகரே, 100 ரூவா இருந்தா குடுறா, தலைவலி கட்டிங் போடணும்.
அட போடா, என் பொண்டாட்டி கிட்ட ஒரு 50 ரூபா கேட்டதுக்கே செருப்பா அடிக்க வந்த. அங்க இருந்து தப்பிச்சு இங்க வந்தா நீ என்கிட்ட 100 ரூபா கேக்குற.
இவன் பொண்டாட்டிக்கு என் பொண்டாட்டி எவ்வளவோ பரவாயில்ல. 100 ரூபாய் கேட்டதுக்கு தொடப்பக்கட்டையை எடுத்துன்னு வந்த. செருப்பை விட தொடப்பக்கட்டை எவ்வளவோ மேலு.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
இந்த நாய் பிடிக்கிற வேனை வர சொன்னானே, வராம இருக்கிறான் இவ்வளவு நேரம்.
என்னது, நாய் பிடிக்கிற வேனா?
ஆமாண்டா லவுடு, உனக்காக தான்டா கூப்பிட்டேன். மூஞ்ச பாரு, இந்த நாயெல்லாம் வீட்டுல வளர்க்க கூடாதா? வெளியே போடா, வீட்டை விட்டு வெளியே போடா. நன்றி கெட்ட நாயே. என்னைய கடிக்க வரியா? நான் யார் தெரியுமா? ஜிஞ்சர் கபாலியோட சிஷ்யன்டா. எனக்கு தெரியாத கராத்தே, கும்பு எதுவுமே இல்லடா. வாடா. பேச்சாடா பேசுன, கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுன? மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு சொன்னியே, இப்போ மாவு கட்டு பரம்பரை ஆக்கி வச்சிருக்காங்க. பால்கனில இருந்து குதிக்காதடானா கேட்டியா? இப்போ மாவு கட்டு போட்டு படுக்க வச்சிருக்காங்க. இப்போ எனக்கு சரக்கடிக்க காசு தரியா இல்லையா? என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்கடி. எனக்காக உயிரை கூட கொடுப்பானுங்க. வெளிய வாசல்ல தான் காத்துக்கிட்டு இருக்கானுங்க. ஒரு விசில் அடிச்சா ஓடி வந்துருவாங்கடி.
மச்சான் குமாரு, நீ உன் பொண்டாட்டி கிட்ட செருப்பால அடி வாங்கினாலும் பரவாயில்ல, காசை மட்டும் மறந்துடாம வாங்கிட்டு வந்துடு.
புரட்டாசி மாசம் முடிஞ்சு 10 நாள் ஆகுது. வாய்க்கு ருசியா ஒரு சிக்கன் இல்லைன்னா மட்டன் சாப்பிடாம வாயெல்லாம் ஒரே நமநமன்னு இருக்கு. அடுத்த மாசம் பாய் ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்காரு. ஐயோ, அன்னைக்குன்னு பார்த்து அமாவாசை கிருத்திகை எதுவுமே வராம இருக்கணும் ஆண்டவனே. வாழ்க்கையோட தத்துவம் என்னன்னு யோசிச்சு பார்த்தா, இட்லி பொடியை தொட்டு இட்லியை சாப்பிடலாம். ஆனா மூக்கு பொடியை தொட்டு மூக்க சாப்பிட முடியுமா? இதுதான் வாழ்க்கையோட தத்துவம். ஐயையோ, இந்த லவுடு ஏதோ எடுத்துன்னு வரானே. குரங்க பார்த்தோன்னு வாழைப்பழத்தை கொடுப்பான். என்னடா வாழைப்பழத்தை கொடுக்குறேன்னு கொட்டையை கொடுக்குற? பலா குட்டையா இருக்குமா? பலா குட்டை இவ்வளவு பெருசா இருக்காதே. அடப்பாவி, முட்டையை என் கிட்ட கொடுத்துட்டியே. அபிஷ்டு, இன்னைக்கு சனிக்கிழமை விரதத்துல இருக்கிறேன்டா. பாவம் பண்ணிட்டடா, பாவம் பண்ணிட்டேன். பரவாயில்ல, முட்டை தானே, முட்டை நான்வெஜ் கிடையாது அப்படின்னு பெரியவங்களே சொல்லியிருக்காங்க.
பாடி சோடாவா இருந்த என்ன மாவு பெசைய வச்சு கோலி சோடாவா மாத்திட்டியடி தாய் கிழவி.
ஏய், என்ன ஏன்டா அடிச்ச?
இங்க அடிச்சாதாண்டி அங்க வலிக்கும்.
போடா டுபுக்கு.
டேய், நான் பெயிண்ட தாண்டா எடுக்க சொன்னேன், உசுர எடுக்க சொல்ல. முள்ள சுரண்டுக்க.
ஒள்ள சொன்னா பெயிண்ட் போகாது.
டேய், அது பெயிண்ட் இல்லடா, அந்த ஆளோட ஒரிஜினல் கலரு. தேய்ச்சி தேய்ச்சி தோலை உரிச்சிடாதீங்க.
தீபாவளிக்கு மாமியார் வீட்ல இருந்து எல்லா பலகாரமா வந்தது. அதிரசம், சோமாசு எல்லாமே சாப்பிட்டுட்டேன். ஆனா இந்த முறுக்க காலையில வாயில போட்ட கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கரையவே மாட்டேங்குது. ஒருவேளை டிஎம்டி முறுக்கு கம்பின்றாங்களே, அதுவா இருக்குமோ? போன்ல ரீல்ஸ் அதிகமா பார்க்காதடினா கேக்குறியா நீ? தேவையில்லாத ரீல்ஸ் எல்லாம் பார்த்து என்ன கடுப்பேத்துறியடி. ஏண்டி, புருஷன் நான் சொல்றேன் கேட்க மாட்டியா? இருடி, உன்னை கூமாப்பட்டி ரயில் ஏத்தி விடுறேன். இந்த பல் டாக்டர் பரமசிவன் கிட்ட வந்துட்ட பிறகு உன் பல் பிரச்சனையே தீர்த்துடுறேன்டா. எங்க வாய் தொற? என்னடா ரெண்டு பல்லு சொத்தையா இருக்கே? டெய்லி பல்ல விளக்குடானா ஆடு மாடு பல்ல விளக்குதான்னு சொல்லி திருப்பி என்கிட்டயே கேப்ப. சொத்த பல்ல புடுங்கனா காசு தருவானா இந்த லவுடு?
அடே பல் டாக்டர் பரமசிவம்.
ஆ? எவன்டா அவன் என்ன கூப்பிட்டது? பில்லு இருந்தா முன்னாடி வாடா. ஏன், பக்கத்து வீட்டுக்காரன் கார் வச்சிருக்கான், எதிர் வீட்டுக்காரன் பைக் வச்சிருக்கான், மூணாவது வீட்டுக்காரன் சொந்தமா மூணு லாரி வச்சிருக்கான். இதெல்லாம் எவன் கண்ணுக்கும் தெரியாது. நான் ஒரு சின்ன வீடு வச்சிருக்கேன், அத போய் பெரிய விஷயமா பேசுறானுங்க. நல்லதுக்கே காலம் இல்லை. மனுஷ உடம்புல இருக்கிற ஆறு சக்கரத்தையும் ஒரே சீரா வைக்கணும்.
ஏது ஆறு சக்கரமா? ஏழு சக்கரம்டா மொடையா.
ஹலோ ஹலோ, ஏழு சக்கரம்ன்றது எனக்கும் தெரியும். ஒரு சக்கரம் பஞ்சர் போட கொடுத்துருக்கேன்டா. எதை சொன்னாலும் நம்புறானுங்க முட்டா பசங்க. ஐயோ, வயித்த கலக்குதே. இன்னைக்கு 10 ஏடா கூடமா சாப்பிட்டுருக்கேன். இந்த மாதிரி அவசர நேரத்துக்கு ஒரு டூ வீலர் இல்லைன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? டூ வீலர் கத்துக்கடா, அவசரத்துக்கு உதவுவோம்னாங்க. நான் தான் கேட்கல, இப்போ கஷ்டப்படுறேன். மச்சான் சேகரே, இன்னைக்கு நீ மிரட்டுற மிரட்டல உன் பொண்டாட்டி மயக்கம் போட்டு விழணும். அதை நாங்க பார்க்கணும். ஒரு முக்கியமான விஷயம், யார்கிட்டயும் சொல்லாத. என் பல்லு விளக்கி 3 நாள் ஆகுது.
ஐயய்ய, ஐயய்யய்யய்யா, பாவி, அதை என் மூக்கு கிட்டேயா வந்து சொல்லுவ? ப்பு.
ஆஹா, சொன்ன மாதிரியே மயக்கம் போட்டு விழ வச்சிட்டான் என் நண்பன். அவனை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஒரு 1000 ரூபாய் தைமாத்து வேணும்னு வாங்கிட்டு போனா அந்த பூனை புஷ்பராஜ் கண்ணிலேயே படமாட்டுறானே.
ஐயையோ, தண்டல் தாண்டவராயன் என்னத்தான் தேடுறான் போல இருக்குது. நல்ல வேளை நம்ம மாறு வேஷத்துல இருக்கிறதுல கண்டுபிடிக்க முடியாது அவனால.
இந்த ஏரியால தானே சுத்துவான், கண்ணிலேயே படமாட்டுறான். என் கண்ணில் மட்டும் பட்டா இன்னைக்கு பூனை பிரியாணி தான். Wow, sweet girl.
யார் இவன்? பட்டிக்காத்தான் முட்டாய் கடையை முறைச்சு பார்த்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கான்.
ஆ, நம்ம ஆளு நம்மள லுக்கு விட ஆரம்பிச்சிட்டா. பாக்குற பார்வையிலேயே கிக்கியத்துறாளே. இந்த வெட்டு புலிக்கு ஏத்த வெட்டுக்கிளி நீ தாண்டி செல்லம்.